வணக்கம் நேயர்களே, வணக்கம் எனதருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனலில் வந்து Mahindra 575 DI Boomiputhra power plus tractor வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய முழு விவரத்தை பத்தா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காமல் மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூட்டவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த Mahindra 575 DI Boomiputhra power plus tractor தயாரிப்பு வந்து 2019ங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் ஆனது 2020இல் தான் பண்ணியிருக்காங்க. சிங்கிள் ஓனர் கொண்ட வண்டிங்க. ஒரே 1600 மணி நேரம் மட்டுமே உபயோகப்படுத்திய டிராக்டருங்க. ஒரிஜினலான ரன்னிங் ஹவர்ஸே இந்த வண்டி எவ்வளோதான் ஓடுனால நான்கு டயர்களுமே கமலந்த டயர் நல்ல நிலையில் பட்டனோட இருக்கக்கூடிய வண்டிங்க. சேற்றளவு பணிகளை ஈடுபடாத வண்டிங்க. டிஸ்க் பெயிண்ட் கூட பார்த்தீங்கன்னா பேடாக கிடையாதுங்க. பக்காவான ஜெனியூனிட்டியான கண்டிஷனில் தான் இந்த டிராக்டர் வச்சுட்ருக்குறாங்க. இது போன்ற டிராக்டர் மற்றும் டிராக்டர் சார்ந்த விவசாய உபகரணங்கள் எதுவாக இருந்தாலும் வாங்கறக்கும் விற்கிறக்கும் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நம்ம சேனலுடைய தொடர்பு எண் வந்து சேனல் எபோட்டில் இருக்குதுங்க. தொடர்பு கொள்ளுங்க. வண்டியை வாங்கறக்கும் விற்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துடலாங்க. இந்த Mahindra 575 DI Boomiputhra power plus டிராக்டருடைய சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்க்கும்போது 45 HP power கொண்ட இன்ஜினுங்க. பவர் ஸ்டேரிங் ஆயில் பிரேக் ஆப்ஷனில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க. ஹெவியான டாப்பு பெட்டு பம்பர் அனைத்துமே இருக்கக்கூடிய ஃபுல் ஃபிட்டிங்ஸ் கொண்ட வண்டிங்க. வண்டியினுடைய எல்லா வியூமே தெளிவாக தெரியுமா ரிவ்யூ பண்ணியிருக்கேன் பார்த்துங்க. முழு வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னாவே இந்த டிராக்டரை நேரில் பார்ப்பதற்கு முன்னாடியே முழு தகவலையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுட்டு இந்த டிராக்டரை வாங்கி உபயோகப்படுத்திக்க முடியுங்க. வண்டியினுடைய பிடிஏ பவர் அப்படின்னு பார்க்கும்போது 540 அப்படின்னு சொல்ல இங்கே கூடிய பிடிஏ பவர் கொண்ட வண்டிங்க. இந்த வண்டி கொண்டு 42 கத்தி ரோட்டாவேட்டர், 5 கொத்து 9 கொத்து டெய்லர் எல்லாமே இந்த வண்டி கொண்டு சிறப்பாக பணிகள் செய்ய முடியுங்க. நல்ல அதிக இழுவை திறனில் இயங்கக்கூடிய வண்டிங்க. வெயிட் அதிகமான லோடுகளை எளிமையாக இழுக்கிறதுக்கு இந்த வண்டி வந்து பயன்படுத்த முடியுங்க. எடுத்துக்காட்டுக்கு கரும்பு லோடெல்லாம் இழுக்கிறதுக்கு இந்த வண்டி வந்து பயன்படுத்த முடியுங்க. இந்த வண்டி தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டத்தில் பரமத்தி வேலூர் அருகில் தான் ஒரு விவசாயிட்ட இருக்குதுங்க. இந்த Mahindra 575 DI Boomiputhra power plus tractor இருக்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 4,60,000 ரூபாய் தான் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய விவசாயிட்டாக தான் இருக்குதுங்க. குறைந்த மணி நேரம் தான் உபயோகப்படுத்திக்கிறாங்க. 1600 மணி நேரம் மட்டுமே உபயோகப்படுத்தி டிராக்டருங்க. ஒரிஜினலான ரன்னிங் ஹவர்ஸை இந்த வண்டி இவ்வளோ தான் உபயோகப்படுத்திக்கிறாங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த Mahindra 575 DI Boomiputhra power plus டிராக்டரை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேர்களே, விவசாயிகளை. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.